அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை மாதம். கார்த்திகை ஒன்றிலிருந்து இருபத்து ஒன்பது வரை, நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினைந்து வரை. கார்த்திகை மாத விசேஷங்கள், கார்த்திகை மாத பலன்கள், கிரகநிலை, கார்த்திகை மாதத்தினுடைய பொது பலன்கள், பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமான தனித்தனியான பலாபலன்களும் வழிபாடு பரிகாரங்கள், இவற்றையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கார்த்திகை மாதத்தில் நவக்கிரகங்கள் எப்படி சஞ்சரிக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். கார்த்திகை அப்படின்னு சொல்லும்போது சூரியன் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு வந்து விருச்சிக ராசியில் மாதம் முழுக்க இருக்கக்கூடியது தான் கார்த்திகை மாதம். அடுத்து சந்திரன் தினகதியில் இரண்டே கால் நாளுக்கு ஒரு முறை ஏறக்குறைய வந்து இடம் மாறிக்கொண்டே இருப்பார். அடுத்து செவ்வாய்க்கு வந்துடலாம். இவர் விருச்சிக ராசியில் இருக்கார். கார்த்திகை மாதத்தினுடைய இருபது நாட்கள், கடைசி பத்து நாட்கள் தனுசு ராசியில் இருப்பார். அதாவது விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு பயிற்சி ஆகிறார். புதன் வந்து மாதம் தொடங்கும் போது விருச்சிக ராசியிலிருந்து பிறகு துலாத்திற்கு வந்து மறுபடியும் விருச்சிகத்துக்கு வர மாதிரி இந்த மாதத்தினுடைய கிரகநிலை இருக்கிறது. குரு வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசார கதியில் சஞ்சரிக்கிறார். வக்கரகதி ஆகியிருக்கிறார். மீண்டும் பின்னோக்கி மிதுன ராசிக்கு இந்த மாதத்தினுடைய பத்தொன்பதாவது நாளில் அவர் வந்து பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் மாதம் தொடங்கும் போது துலா ராசியில் சஞ்சரிக்கிறார். கார்த்திகை மாதத்தினுடைய பத்து நாட்கள் வரை அங்கே இருந்து பத்தாம் நாள் வந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வந்து விடுகிறார். சனி மீனத்திலும், ராகு கும்பத்திலும், கேது சிம்மத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். இதுதான் கார்த்திகை மாதத்தினுடைய கிரகநிலை. இதை கொண்டு தான் நம்ம வந்து ராசி பலன்களை கணிக்க போகிறோம். அடுத்து இந்த கார்த்திகை மாதத்தில் பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ராசிகளை நெருப்பு, நிலம், காற்று, ஜலம்னு சொல்லி இந்த பஞ்சபூத தத்துவத்தில் அடுத்தடுத்து வரும்படியாக அமைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதில் இந்த கார்த்திகை மாதத்தில் ஜலராசியினுடைய தொடர்புல தான் வலிமையான கிரகங்கள் அதிகமாக இருக்கிறது. இது மழைக்காலம். அப்போ ஜலராசியில் நிறைய கிரகங்கள் இருக்கிறது. அப்போ மழை அதிகமாக பெய்யும். அப்போ மழை பெய்தால் எங்கெல்லாம் பாதிப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருக்கும்போது பெரும் மழையினால் பெரும் சேதங்கள், பிரச்சனைகளை நம்மளால் தவிர்க்க முடியும். இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து சொல்லலாம். மழை வரும்போது மழையோடு சேர்ந்து காற்று வருவது, இடி மின்னல்னால சேதங்கள் ஏற்படுவது, அந்த நேரத்தில் மின்சாரத்தினால பாதிப்பு ஏற்படுவது, அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பும் கூட இந்த மாதத்தில் இருக்கிறது. இதில் நம்ம கவனமாக இருக்கணும்.
ஜலராசி அப்படின்னு சொல்கிறது வந்து கடகம், விருச்சிகம், மீனம். கடகத்தில் குரு இருக்கார், உச்சமாக இருக்கார். விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கார், செவ்வாயோடு சூரியன் சேர்ந்திருக்கார், புதன் சுக்கிரனுடைய தொடர்பும் வந்து விடுகிறது. மீனராசியில் சனி இருக்கார். இதை வைத்து தான் நம்ம இந்த விஷயத்தை சொல்கிறோம். ஆனால் குரு கடகத்தில் இருந்து இந்த விருச்சிகத்தில் காலபுருஷ தத்துவத்தினுடைய அஷ்டம ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களை பார்க்கறதுனால அதனுடைய தீவிரம் தாக்கத்தை குறைத்து கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. குருவுடைய தொடர்பு இருந்தால் ஒன்றுக்கு பரிகாரம் இருக்குது அப்படின்றது அர்த்தம். குரு தொடர்பு இல்லைன்னா பரிகாரம் இல்லை அப்படின்றது அர்த்தம். அப்போது பரிகாரம் இருக்குது. அதனால் நம்ம வந்து அச்சத்திற்கு உள்ளாக வேண்டாம். ஆனால் கட்டாயம் பாதுகாப்பு, எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கை அப்படின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இயற்கை சீற்றங்கள் விஷயத்தில் அது ஜலராசின்னு சொல்கிறதுனால நம்ம மழை வெள்ளம்னு சொல்கிறோம். அப்போ அந்த ஜலராசியில் சூரியன் செவ்வாயுடைய தொடர்பு ஏற்படுறதுனால அது நெருப்பு சம்பந்தமான பிரச்சனையும் நம்ம வந்து சொல்கிறோம். சனியுடைய தொடர்பு ஏற்படுறதுனால, புதன் தொடர்பு ஏற்படுறதுனால காற்று சம்பந்தமானது, அதாவது மழை, வெள்ளம், காற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இருக்கிறது. இதில் கவனமாக நம்ம இருக்கணும். இந்த கார்த்திகை மாதத்தில் எங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் முன்னெச்சரிக்கை விஷயங்கள் கடைபிடிக்கப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னையும் குடும்பத்தாரையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதிகமான மழைக்காலங்கள்லாம் இருக்கும்போது வந்து முடிந்த அளவிற்கு ட்ராவல் பண்ணாமல், இப்போல்லாம் நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு பண்ணுறோம், அது போல் விஷயங்களை செய்யலாம். பிள்ளைகள் வந்து இது போல் காலங்களில் வீட்டில் இருந்தே கூட படிக்கலாம், ஆன்லைனில் கூட படிக்கலாம். ஆனால் இது போன்ற காலங்கள்லேயும் கூட அத்தியாவசிய தேவைகளை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? தன்னலம் பாராது தியாகம் செய்து உலகத்திற்காக இயங்கக்கூடியவர்கள், அவங்க இயங்கித்தானே ஆகணும். அரசு ஊழியர்கள், காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள், தீயணைப்புத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இயங்கித்தான் ஆகணும். அரசில் பெரும் பதவியில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்களாக, மந்திரி பிரதானிகளாக இருக்கக்கூடியவர்கள்லாம் இது போன்ற சமயத்தில் தான் இயங்கி கடவுள் நம்மை காப்பது போல, பெற்றோர் குழந்தைகளை காப்பது போல காக்கிறாங்க இல்லையா? அவங்கெல்லாம் அதெல்லாம் செஞ்சு ஆகணும் இல்லையா? அப்போது இதெல்லாம் இவங்க நல்லபடியாக செய்யணும், பெரிய பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி குரு பகவான் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் வேண்டிக்கணும். அந்த கார்த்திகை மாதத்தில் அண்ணாமலையார் தீபம் வருகிறது. கார்த்திகை கிருத்திகை அப்படின்னு சொல்லுவோம், பரணி தீபம், கார்த்திகை தீபம் சொல்லி. இந்த நாளில், அந்த தீப திருநாளில் தீபம் ஏற்றி எல்லோருமே இது போல் பிரார்த்தனை பண்ணணும். அதாவது பிரார்த்தனை பண்ணுறோன்னு சொன்னால் நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதெல்லாம் நம்ம சொல்லுவோம். அதோடு சேர்ந்து எல்லாருமே, அதாவது சில இடங்களில் சில பூஜைகள்லாம் செஞ்சு முடித்த பிறகு சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பண மஸ்துன்னு சொல்லுவோம். அப்போது அது கிருஷ்ணனுக்கு அர்ப்பணிக்கிறோம்னு சொல்லி. அதுபோல் பூஜைகள்லாம் முடித்த பிறகு லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு சொல்லுவோம். இந்த லோகம் வந்து நல்ல ஒரு சுகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி, அதாவது உலகத்துக்கே நம்ம வந்து சொல்கிறோம், நம்முடைய தேசம் மட்டும்னு கூட நம்ம பிரித்து பார்க்கல. அதுபோல் கார்த்திகை தீப திருநாளில் அண்ணாமலையார் தீபத்தில் நம்ம எல்லோரும் வந்து இது போல் இயற்கை சீற்றங்கள் பெருமளவு ஏற்படக்கூடாது, பாதிப்பு இருக்கக்கூடாது, அந்த காலகட்டத்தில் பணிபுரியக்கூடியவர்கள்லாம் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொள்வது நல்லது. அடுத்து வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு வேலை ரெண்டு துறையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்று வந்து இந்த சுரங்கம் சம்பந்தமான வேலைகள்லாம் செய்வாங்க, சுரங்க தொழிலாளர்கள் சொல்லுவாங்க. பலவிதமான சுரங்கங்கள் இருக்குது, தங்கம் கூட எடுக்கிறது இருக்குது, நிலக்கரி எடுக்கிறது இருக்குது, பெட்ரோல் டீசல்லாம் நம்ம எடுக்கிறோம். அதுபோல் பூமி கீழே இருக்கக்கூடிய கனிம வளங்கள், மைன்ஸ்ன்னு சொல்லுவோம், அதில் பணிபுரியக்கூடியவர்கள் வந்து இந்த மாதத்தில் கவனமாக இருக்கணும். அதுபோல் நிறைய இடத்துல சுரங்கம் தோண்டி இந்த மெட்ரோ வேலைகள்லாம் நடக்கும், ட்ரெயின்லாம் வேலை பண்ணுறது, இதில் வேலை பண்ணுறவங்க அதெல்லாம் அதை நிர்வாகம் பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்னு சொல்லுவோம். அந்த பூமி கீழே இருக்கக்கூடியது தொல்பொருள் ஆய்வு, இவங்கெல்லாம் வேலை பார்க்கும்போது இந்த மாதத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத சொல்லலாம். அதன் பிறகு விளையாட்டு சம்பந்தமான விளையாட்டுத்துறை, விளையாட்டு வீரர்கள், விளையாட்டுத்துறை, விளையாட்டுகள் நடக்கும்போது அப்போல்லாம் வந்து மிகச்சரியாக எல்லா விஷயங்களையும் செய்து பாதுகாப்புலாம் கொடுத்து அது அது வந்து மக்கள் சந்தோஷத்திற்காக, கேளிக்கைக்காக, அப்புறம் வந்து நம்முடைய தேச உணர்வை தூண்டுவதற்காகன்னு சொல்லி நிறைய நல்ல விஷயங்கள் அதை பார்த்து அதில் ஈடுபடக்கூடியவர்கள் வந்து தீய விஷயங்களுக்கெல்லாம் ஆட்பட மாட்டாங்க, நல்ல ஒரு பலத்தோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அதில் வருமானங்களும் கூட நிறைய வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எங்கெல்லாம் விளையாட்டு நடக்கிறதோ அங்கெல்லாம் மிகச் சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செய்து அந்த இடத்துல வந்து அந்த விளையாட்டை சரியாக நடத்தணும். விளையாட்டுத் துறையில் விளையாட்டு வீரர்கள் இவங்க கவனமாக இருக்கணுன்றதெல்லாம் இந்த மாதத்தில் பொது பலன்களாக அறிவுறுத்தப்படுகிறது. இந்த கார்த்திகை மாதத்தினுடைய விசேஷ நாட்களை அடுத்து பார்ப்போம். அதாவது ஒவ்வொரு மாதத்துலேயும் வந்து நிறைய விரத நாட்கள் இருக்கும், நிறைய பண்டிகைகள் விசேஷங்கள்லாம் வரும், முக்கியமான நாட்கள் வரும். அதில் இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மாதத்துலேயும் ரெண்டு நாள் வரும். அந்த அஷ்டமியை விசேஷமாக வழிபாட்டு நாளாக கொள்ளலாம். கார்த்திகையில் வரக்கூடிய பிரதோஷம் சொல்கிறது விசேஷமானதாக இருக்கும். கார்த்திகையில் வரக்கூடிய கிருத்திகை, பெரிய கார்த்திகை அப்படின்ட்டுலாம் சொல்லி நம்ம வழிபாடு செய்வோம் இல்லையா? நிறைய ஆடி கிருத்திகை, தை கிருத்திகைலாம் நம்ம வழிபடுவோம் இல்லையா? அதுபோல் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையில் விசேஷமான வழிபாடு செய்யணும். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சோமவாரமும் கார்த்திகை சோமவாரம் சொல்லுவோம், திங்கட்கிழமைகள், இந்த நாளில் வந்து சங்காபிஷேகங்கள்லாம் செய்கிறது, இதை வந்து செய்யலாம். இதெல்லாம் வந்து இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்பு. அப்புறம் கார்த்திகைன்னு சொன்னாலே தீபம் தான். பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், கார்த்திகை தீபம்னு சொல்லி வீடுகளில் வந்து மூன்று நாட்கள் வந்து கொண்டாடப்படக்கூடியதாக இந்த கார்த்திகை தீபம் இருக்கும். ஆலயங்களில் முன்னதாகவே கொடியேற்றி உற்சவம் வந்து தொடங்கிடுவாங்க. அப்படி இந்த கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷமானது இருக்கிறது. இந்த கார்த்திகை தீபத்திற்காக விரதம் இருந்து விசேஷமான பூஜைகள்லாம் வந்து அண்ணாமலையாருக்கும் முருகப்பெருமானுக்கும் செய்து மகாவிஷ்ணு பெருமாளையும் வேண்டி வழிபட்டு நம்ம பூஜை செய்து தீபம் ஏற்றினா அந்த வீட்டிற்கு தீபம் ஏற்றுவதற்காக, விளக்கேற்றுவதற்காக ஒரு பெண் வருவாள்ன்றது ஐதீகம். எந்த குடும்பத்திலெல்லாம் பையன் இருக்கானோ, பொண்ணு வரணுமோ, கல்யாணம் நடக்கணுமோ, நீங்கள்லாம் இந்த கார்த்திகை தீபத்தில் விரதம் இருந்து விசேஷமாக வழிபாடு செய்யணும். அப்புறம் இந்த கார்த்திகை தீபம் விரதம் வழிபாடு அப்படின்னு செய்யும்போது செய்யக்கூடிய குடும்பங்கள் எப்போதும் வந்து சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றது ஐதீகம். காலபுருஷ தத்துவத்தின்படி பார்க்கும்போது சூரியன்னு சொல்லக்கூடிய ஒரு விருச்சிக ராசியிலையும் சந்திரன்னு சொல்லக்கூடிய ஒரு ரிஷப ராசியிலும் இருக்கும்போது அந்த கார்த்திகை தீபத்தினுடைய தொடர்பு ஏற்படும். ரெண்டாம் இடமும் எட்டாம் இடமும், ரெண்டாம் இடத்தை குடும்பஸ்தானம்னும் எட்டாம் இடத்தை மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லுவோம். எட்டாம் இடத்தை ஏழாம் இடத்திற்கு குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போது கணவன் மனைவி தாம்பத்தியம் அந்யோன்யம் ஆதர்சனமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வேண்டி எங்கெல்லாம் இது இல்லையோ அவங்கெல்லாம் இந்த அண்ணாமலையாருக்காக கார்த்திகை தீப சம்பந்தமான நல்ல விரதம் இருந்து பூஜை வழிபாடுகள்லாம் செய்து நிறைய தான தர்மங்களை கொடுக்கணும். நம்ம வீட்டில் நம்ம விளக்கேற்றி வச்சுட்டோம், கோயிலில் போய் விளக்கேற்றி வச்சுட்டோம், திருவண்ணாமலைக்கு முடிஞ்சால் அந்த நாளில் போயிட்டு வந்தோம், அது போருமானா போகாது. நாம் எப்படி ஒரு நல்ல நிலையிலிருந்து விளக்கு ஏற்றி அதற்கான பிரசாதங்கள்லாம் நிறைய செய்து மகிழ்ச்சியாக அதை கொண்டாடுறோமோ வழிபடுறோமோ, அதுபோல் ஒரு வீட்டில் வந்து விளக்கேற்றுவதற்கே வழி இல்லாமல் இருக்கும், ஆகாரமே இல்லாமல் இருக்கும். நம்ம நைவேத்தியம் பண்ணுறோம், இங்கே பிரசாதங்கள்லாம் விசேஷமாக பண்ணி, அதுபோல் இருக்கக்கூடியவர்களுக்கு தர்மம் பண்ணணும். அதுபோல் குறிப்பிட்ட சில நல்ல விஷயங்களெல்லாம் வந்து தானமாக கொடுக்கணும். தானங்கள் நிறைய இருக்கிறது. அதில் தீபதானம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதெல்லாம் செய்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். இப்படி தான தர்மங்களை செய்யும்போது திருமணம் கைகூடுறது, திருமணமானவர்கள் நல்ல ஒரு ஆயிரம் காலத்து பயிர் போன்ற ஆதர்சன தம்பதிகளாக இருக்கிறது, இதெல்லாம் கிடைக்கும். இது வந்து இந்த கார்த்திகை மாதத்தின் விசேஷம். கார்த்திகை மாதத்தில் நவக்கிரக நிலைகள், கார்த்திகை மாதத்தின் பொது பலன்கள், விசேஷமான விரத வழிபாட்டு நாட்கள், பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமான பலன்கள், வழிபாடு, பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பார்த்தோம். கார்த்திகை மாதம் நம்முடைய நேயர்களுக்கு மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நல்ல மாதமாக அமைய பிரார்த்தனையோடு கூடிய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.